நம்பர் 1, அத்தை, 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 அத்தை. உங்க புள்ள, என் புருஷன்ற வார்த்தை வரப்படாது, வரப்படாது, வரப்படாது.
வாய் தவறு கூட வரக்கூடாது.
உங்க புள்ள நீங்க சுட்ட இட்லின்னா 4 இட்லி கூட சாப்பிட்றோம் அத்தை அப்படின்னு சொல்லி பாருங்க. ஆமா, கிளவி ஏந்திரிச்சு தோல் உளுந்த ஊற போட்டு ஆட்டுக்கல்லே ஆட்டி பண்ணு மாதிரி இட்லி சுட்டு கொடுக்கும். அழகா தின்னுட்டு எங்க நடுவரனோட ஊர் ஊரா பட்டி மட்டும் சுத்திக்கிட்டு இருக்கேன். டிப்ஸ் நம்பர் 2, ரெண்டாவது டிப்ஸ், அத்தை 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 அத்தை, உங்க புள்ள நீங்க துவைச்ச சட்டைன்னா கடையில வாங்கி கொடுத்த புது சட்டமா இருக்கா அத்தை அப்படின்னு சொல்லி பாருங்க. கிளவி எந்திரிச்சு சர்ஃப்ல ஊற போட்டு தேயோ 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 தேயோன்னு தேய்ச்சி அயன் பண்ணி கொண்டு வந்து நீட்டும். பொண்டாட்டிக்கு எப்படி சூடு சொரணை கிடையாது, அழகா அவரும் எடுத்து மாட்டிக்கிட்டு ஆபீஸ்க்கு போயிடுவாரு எங்க வீட்டுக்காரர்.
மானம் கட்ட குடும்பம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. டிப்ஸ் நம்பர் 3, 2 டிப்ஸை ஃபாலோ பண்றீங்களோ இல்லையோ, மூணாவது டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். ரேணுகாம்பாள் சத்தியமா சொல்றேன், அத்தை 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 அத்தை, உங்க புள்ள நீங்க சமைச்ச சாப்பாடுன்னா 2 தட்டு கூட சாப்பிட்றோம் அத்தை அப்படின்னு சொல்லி பாருங்க. ஆனா சத்தியமா அந்த ரேணுகாம்பாள் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், என் வீட்டு கிச்சன்ல என்ன நடக்குதுன்னு தெரியாது. தட்டு தட்டா தட்டு தட்டா தட்டு தட்டா வந்து இறங்கும். அழகா டிவியை பார்த்துக்கிட்டு நல்லா தின்னுபிட்டு கொஞ்சம் இடையில குருத்து நல்லா வீங்கி இருந்தா இன்னைக்கு என் பிள்ளைகளாம் சொல்லிச்சு அக்கா ஒல்லி ஆயிட்டேன்னு சொல்லிச்சுவா.
பார்த்துக்கிட்டே
பரவாயில்ல, சந்தோஷமா இருக்குது. அப்படி அந்த மாதிரி நான் மாமியாரை எப்படி கையில வச்சுக்கணும் அப்படின்றத 3 டிப்ஸ் நான் சொல்லி கொடுத்துட்டேன். சாயங்காலம் வரும்பொழுது மல்லிகைப்பூ அல்வா.
அல்வா.
ஆமா, யார் வாங்கி தருவது? என் புருஷன். என் புருஷன். மல்லிகைப்பூ அல்வா, மல்லிகைப்பூ எனக்கு, அல்வா மாமியாருக்கு. பிடிச்சா ஜோரா கைத்தட்டி கொடுங்களேன்.
ஏமா?